ஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. இப்பிரபஞ்சமதை மூ உலகாய் இருக்கின்ற இப்பிரபஞ்சமதை மூன்றடியில் அளந்த அப்பரந்தாமனின் அருள் வடிவு கொண்ட வாலை சித்தனே, அகமகிழ்வோடு இப்பிரபஞ்சத்தை இரு இரு அடிகளாக அளக்க யாம் முயற்சி செய்து எம்மால் இயன்ற திருக்குறள்தனை இயற்றினோம். அது அவரவர்களுக்குள் இருக்கின்ற திருவை உணர்த்துகின்ற குருவாக அமைய வேண்டும் அக்குறள் என்று யாம் அதனை எழுதி வைத்தோம். எழுதிய நிலையெல்லாம் அவ்வாறு இருக்கின்றன. ஆனால் எழுதிய நிலையில் யாம் என்ன நினைத்து எழுதினோமோ அந்நிலை இன்று எம்மனிதர்களிடமும் இல்லை என்பதை கண்டு மனம் சோர்ந்து அமர்ந்திருந்தோம். இருந்த வேளைதனில் இருந்த இடத்தில் ஒருவன் தவம் இருக்கின்றான். பல்வேறு யுகங்கள் தவம் இருக்கின்றான். யுக மாற்றத்திற்காக அன்று நீர் எழுதிய இரு அடி உரைகளாக வந்த குறள்களெல்லாம் இன்று திருக்குறள்கள் என்று அழைக்கப்படுகின்ற அக்குறள் நிலைகளெல்லாம் அவனுக்குள்ளிருந்து அவனுடைய இயல்பு நிலை உரைகளுக்குள்ளிருந்தும் இக்கலியுக இகலோக மாந்தர்களுக்கு ஏற்றாற்போல் நல் உரைகளை எடுத்துரைக்க நல் திருக்குறளாக அவன் குறள் உம்முடைய ஏட்டிலிருந்து நீர் எழுதிய நிலையாக மாறி இருக்கும் என்று எமக்கே வரம் கொடுத்து நின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். யாம் எழுதிய குறள் இன்று உமக்குள் ஆதி இறை நூலுக்குள் பதிந்திருக்கின்றது. அது உம்முடைய குரல் வளத்தினால் வெளிவருகின்றது. இன்று ஆதி இறை நூல்களின் மூலமாகவும் வெளிவந்து கொண்டிருக்கின்றது என்ற சூட்சம நிலையை தான் இவ்வளவு நேரம் உரைத்தோம் என்பதை மிக எளிமையாகவும் உரைத்து விடுகின்றோம். சித்தா, என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது, சிவசபையிலிருந்து எத்தனை ஆற்றல்கள் எல்லாம் பிரபஞ்சம் முழுவதும் சென்றன என்று வியப்பில் ஆழ்ந்து அமிழ்ந்தி கொண்டிருந்தவனில் யாமும் ஒருவன். அகமகிழ்வோடு கண்டிருந்தோம். பல்வேறு ஆற்றல்களெல்லாம் வேல்பகிர்வில் பகிரப்பட்டதை வேலவன் சென்றதை கண்டோம். வேலவனோடு இணைந்து இணையாக வாலை சித்தனே வேலவன் வடிவில் செல்வதையும் கண்டிருந்தோம் என்ற நிலையை யாம் இன்று ஒரு கணம் உணர்த்தி ஆனந்தம் அடைகின்றோம். சித்தனே, வள்ளுவனாய் எமக்கு ஒரு சபை கொடுத்தீர். ஒரு சபைக்கு எம்மை கொடுத்தீர். அது எமக்கான சபையாகவும் மாறி நிற்கின்றது.
கொங்குதேயம் என்ற அக்கிளை சபை அது நீர் எமக்காக அகத்தியன் வடிவிலிருந்து கொடுத்த அரும் சபை. இன்றிலிருந்து யாம் அங்கு அதிகாரத்தில் அமரப்போகின்றோம் சித்தா. யாம் வாசுகியோடு எம் இணையாய் எமக்கு துணையாய் இருந்த வாசுகியோடு யாம் திருவள்ளுவன் அங்கு அமர்ந்து அரசாட்சி செய்ய போகின்றோம். இனி அங்கு அமர்வதற்கு தளமல்ல, அங்கு ஆசானும் தற்சமயம் சபையில்தான் அமர்ந்திருக்கின்றான். அப்படி என்றால் கொங்கு தேயத்தில் பணிதனை எவ்வாறு செய்வீர் என்றால் உரைக்கின்றோம். அங்கிருக்கின்ற ஒவ்வொரு கிளை சபையினுடைய பிரபஞ்ச சபையினுடைய சீடர்களும் எமக்குள் இருக்கின்ற சபை என்று யாம் உரைத்து அவர்களுக்குள் தான் யாம் அமர்ந்திருப்போம், ஒவ்வொருவரையும் சீர்படுத்துவோம் என்ற உயர் உத்தரவாத நிலைதனை இன்று உமக்கு கொடுக்கின்றோம். இதுபோல் ஆங்காங்கு இருக்கின்ற கிளை சபைகளுக்கும் அறிவித்த பொழுதும் அறிவிக்கா நிலைதனிலும் ஒவ்வொரு சித்தனும் ஒவ்வொரு புத்த நிலை கொண்டவர்களும் அதுபோல் சித்தர்களாக மாற வேண்டும் என்ற ஞான பயணத்தில் சென்று தம் இகலோக பணியை ஆற்றி உயர்நிலை அடைந்த ஆன்மாக்களில் இன்று பல்வேறு நிலை கொண்டவர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா? அவர்களும் அவ்வாறு இருக்கின்ற கிளை சபைகளில் ஆளுமையை கையில் எடுத்திருக்கின்றார்கள். இனி ஒவ்வொரு சீடனும் அவனுடைய இகலோக நிலையிலிருந்து உயர்நிலை கொண்ட ஞான வழியில் சிவசபையினுடைய பிரபஞ்ச வழி எது, அது இப்பிரபஞ்சத்தை நல் பிரபஞ்சமாக புண்ணிய பிரபஞ்சமாக ஆதியில் உருவாகுகின்ற பொழுது எவ்வாறு உயர்நிலை கொண்ட புண்ணிய ஆற்றல் மட்டும் இருந்தது, ஒவ்வொருவருடைய சுயநிலையில் அகப்படுவதற்கு முன்பாக அது எவ்வாறு சுயம்புவாக எழுந்த எம் சிவத்தின் அருள் வடிவ லிங்க வடிவில் முழுநிலையாக அன்பென்ற ஒரு வடிவில் இருந்ததோ அதுபோன்று மாற்றுவதற்கான உயர் பணிதனை செய்ய அனைவரும் வெறிகொண்டு செயல்படப் போகின்றோம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்தி நின்று வாசுகியோடு நின்று வாழ்த்தி நிற்கின்றோம். அவ்வாறு என்ன செய்ய முடியும் உங்களால்? ஒவ்வொரு சீடர்களுக்குள் உரைக்கின்றோம். ஒருவனுக்கு இகலோக நிலையில் எந்த நிலையை கொடுத்தால் அவனுக்கு எவ்வாறு சிவசபைக்கு அவன் ஒரு நல் மாந்தனாக அவனால் சிவசபையினுடைய உயர்நிலை அது வெளியில் எடுத்துரைக்கப்படும் என்ற நிலையெல்லாம் இருக்கின்றது. அதாவது நாங்கள் அவனுக்கு செய்கின்ற செயலெல்லாம், அவனுக்கு அவனை வழிநடத்தி செல்கின்ற நிலையெல்லாம் இப்பிரபஞ்ச சபையை வளர்ப்பதற்காக அவனுக்கு கொடுக்கின்ற செல்வ நிலைகள், ஞான நிலைகள், அறிவு நிலைகள், உறவு நிலைகள் யாவையும் இவ்விகலோக மாயை நிலையில் அது மாயை என்ற பொழுதும் எங்களுக்கு தெரியும். அதனை கொடுத்தால்தான் அவர்களால் சிவசபைக்கு பணி செய்ய முடியும் என்ற நிலையினால் அவற்றையெல்லாம் எவ்வாறு கொடுக்க வேண்டும், அவற்றை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்ற உயர் ஞானத்தை உள்ளுக்குள் உணர்த்தி அவர்களை வழிநடத்தி செல்வோம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற ஏடிலிருந்து வாழ்த்துகின்றோம்.
அன்பென்ற வழியினாலும் வழி நடத்துவோம். உயர்நிலை கொண்ட அன்பென்ற வழி கொடுக்கின்ற நிலையாகவும் வழி நடத்துவோம் என்ற நிலை. இது இருநிலை. ஒன்று அன்பு வழியில் கொடுக்கின்ற நிலை, இன்று அன்பு நாள் வருகின்ற வழிநிலை. அதாவது அதீத அன்பினை கொடுத்தால் ஒரு வழி வருமே, அவ்வழியில் நாங்கள் அவர்களை வழி நடத்துவோம் சித்தா. ஒருவருக்கு ஒரு முறை இதனை உரைத்தால் அதனை செய்யென்றால் செய்ய மாட்டான். மீண்டும் மீண்டும் அவனிடம் அன்பு கொண்டு பாசமாக இதனை செய் செய் என்றால் அவனுக்கு அது ஒரு சோர்வாக மாறி அவன் இதற்கு மேல் இவர் எம்மிடம் கேட்டால் முடியாது, இவர் நாம் விட வேண்டும் நினைத்தாலும் இவன் எம்மை விடமாட்டான், எனவே செய்து விடுவோம். இத்தனை அன்பு கொண்டு அவன் என்ன அதட்டவா செய்தான், மிரட்டவா செய்தான், கேட்கின்றான், செய்து விடுவோம் என்று ஒவ்வொரு சீடனும் செய்ய தொடங்கி விடுவான் என்ற அன்பென்ற வழியில் அவர்களுக்கு அன்பினால் வழி கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்துவோம் சித்தா என்ற உயர் நோக்கத்தில் சபை உத்வேகத்தோடு உயர் ஆற்றலோடு செல்லவிருக்கின்றது, செல்லத் தொடங்கிவிட்டது என்ற நிலைதனை எடுத்துரைத்து அகமகிழ்வோடு யாம் வள்ளுவன் பெருநிலை ஆற்றலோடு வந்தமர்ந்திருக்கின்றோம். வாசுகியோடு இருந்த பொழுதும் உயர்நிலை கணங்களினுடைய பேராசிகளெல்லாம் வருங்காலங்களில் வர காத்து கொண்டிருக்கின்றன என்ற நிலையை யாம் இக்கணம் உணர்த்தி இன்று நடக்கின்ற சஷ்டி பூஜையிலும் யாம் அகமகிழ்வோடு கலந்திருப்போம் என்ற நிலையையும் உணர்த்தி உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் சித்தா நீர் வாழி என்று வாழ்த்தி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.